ஏ INIYAAL, உங்கள் அம்மா தூங்குறா, உங்கள் அத்தை ஃபோன் நோண்டுறா. டைம் வந்து பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது. இன்னும் ஒரு நிமிஷத்தில் உனக்கு பர்த்டே வரப்போகுது. நீயும் தூங்கிட்டுருக்க. ஆ ஆயிடுச்சு. Happy birthday அழகு, happy birthday, happy birthday, happy birthday. நான் தான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணேன். ம், அம்மா தூங்கிட்டு இருக்கிறா. இந்த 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 சிந்து சிந்து, மணி பன்னெண்டாயிருச்சு. விஷ் பண்ண பாப்பாவுக்கு. சொல்லு சொல்லு.
Happy happy
ஏ happy
happy.
பாத்தியா, அவங்க அம்மா எந்திரிச்சு கூட சொல்ல மாட்டேங்கிறா. நீ சொல்லு.
ஹாப்பி பர்த்டே பொம்மை குட்டி. அவ்வளோதான், இதான் என்னோட பொம்மை.
ஐயோ, நீ பிறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இல்லை, அது வந்து அஞ்சு மணிக்கு மேலே தான். ஆனால் அந்த நீங்கள் பிறந்த நாள் வந்துருச்சு. ம்.